நெல்லிக்காய் சாதம் செய்ய 2 நெல்லிக்காயை விதை நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக சீரகம், ஒரு 4 கருவேப்பிலை இலைகள் இதை போட்டு நர நரப்பாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க மிக்சியில். இப்போ 2 கப் அளவு சாதம் வடித்து இந்த மாதிரி பரப்பி வச்சிருங்க ஒரு தட்டில். அது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக எள்ளு, கருவேப்பிலை, அப்புறம் காஞ்ச மிளகாயும் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த நெல்லிக்காய் பொடியையும் சேர்த்து நல்ல ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு நிமிஷம் கிளறினா போதும், ரொம்ப நேரம் இதை கிளறணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஆற வச்சு வச்சோம் பார்த்தீங்களா அந்த ரைஸை, அதை எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மெதுவாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்து விட்டுட்டு உடனேவே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதில் ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு விட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட நெல்லிக்காய் சாதம் தயார். அன்பை செஞ்சு கொடுத்தவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு என்ஜாய்.